வணக்கம். உங்களுக்கு புதன் திசை நடக்குதுன்னா இந்த விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடந்தே ஆகும். புதன் திசைங்கிறது பதினேழு ஆண்டுகள் நடக்கக்கூடிய திசை. புதன் திசை நடக்கும்போது செய்ய வேண்டிய வழிபாடு புதன்கிழமை அன்று பெருமாள் வழிபாடு. ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்க உங்களுக்கு நெருங்கிய நண்பர்களா வருவாங்க. கவனிச்சு பாருங்க, கரெக்டா இருக்கும். புதன் உங்க ஜாதகத்துல பலம் பெற்று இருந்தாங்கன்னா நீங்க செய்யக்கூடிய தொழில கம்சன் ரீதியா பண வரவு கிடைத்தே ஆகும். அடுத்து வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய பெரிய அளவிலான நல்லது கெட்டது எதுவா இருந்ததுனாலும் அது புதன் ஹோரையில தான் நடக்கும். நண்பர்களே, புதன் திசை நடக்கும்போது உங்களுக்கு உங்களை அறியாமலே ஜோதிடத்தின் மீது அதிக ஆர்வம் ஏற்படும். ஜோதிடம் கத்துக்கலாம், ஜோதிடத்தை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தும். நண்பர்களே, இப்படி புதன் திசை நடந்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு திடீர்னு பெரிய அளவிலான படித்த நபர்கள், அதாவது பெரிய அளவில் பட்டம் வாங்கினவங்க, படிச்சவங்க, கல்வி அறிவு நல்லபடியாக தேர்ச்சி உள்ளவங்க, அறிவாளிகள், புத்திசாலிகள் இப்படின்னு நல்ல ஒரு ஆளுக வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரெண்டு ஃப்ரெண்ட்ஷிப்பாக வந்து அமைவாங்க. அதுக்கு அடுத்தது மந்திரவாதி, ஆடிட்டர், ஓவியம் வரைபவர், இந்த மூணு பேர்த்த அடிக்கடி நீங்க சந்திப்பீங்க. சந்திச்சு பேசுறதுக்கு உண்டான அமைப்பு உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்துட்டீங்கன்னா ஸ்கின் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படுத்தும். அழகுல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உண்டாகும், அதுக்கப்புறம் சரியாகும். நண்பர்களே, இந்த பதினேழு வருடத்துல ஒரு முறையாவது மதுரை சொக்கநாதர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. வாழ்க்கை உங்களுக்கு பிடித்த மாதிரி அமையும். நண்பர்களே, வாழ்க்கை உங்களுக்கு பிடித்த மாதிரி அமைய என்னுடைய வாழ்த்துக்கள்.